மக்களே எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து எபிசோட் 1 எபிசோட் 2 போட்டிருந்தோம். எபிசோட் 3ல பார்த்தீங்கன்னா போட்டை வந்து ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணியாச்சுங்க. ரெக்கவர் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வத்து ஓடி இருக்குங்க. அதாவது வந்து நீர் வந்து கொஞ்சம் கடற்கரை ஓரத்தில் கேட்டிங்கன்னா வடு ஓடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஓடி இருக்கும்போது இந்த போட் வந்து மேலே வந்து அதுவாக கிளம்பிடும். ஸோ நான் நிற்கிற இடத்த கூட பாருங்களேன், கடலுக்கு நான் நடுவில் நிற்கிறேன். ஆனால் வந்து இந்த இடத்துல ஆழம் இல்லை. பின்னாடி பாருங்க எவ்வளோ தூரம் கடல் இருக்குன்னு. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடு ஓடி இருக்கும். இப்போ என் பின்னாடி பாருங்கள், இந்த இடத்துல வந்து கடல் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா போட்டு இருந்த இடம் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே வந்து போட் வந்து அப்படி ஈஸியாக கிளம்பிடும். அது அந்த மாதிரி தான் வந்து ஒரு சோர்ஸ் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா போட்டை வந்து ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து வாங்க, வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். போட்டை எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேங்க. ஸோ எபிசோடு 1 எபிசோடு 2 பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து அதை பார்த்தா தான் உங்களுக்கு இந்த வீடியோவோட கன்க்ளூஷனே புரியுங்க. ஸோ தொடர்ந்து வாங்க, இந்த இடத்துல பாருங்கள். இந்த மாதிரியே வந்து வடு ஓடும் போது என்ன ஆகும் அப்படின்னா போட்டு இருந்த இடம் வந்து இந்த மாதிரி வந்து மேலே வந்து தரையாயிரும். ஸோ அதனால ஈஸியாக வந்து போட் வந்து மேலே கிளம்பிடும். அந்த மாதிரியான ஒரு சோர்ஸ் தான் இன்னைக்கு கிரியேட் ஆயிருக்கு. ஸோ தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள், போட்டை எப்படி கரைக்கு கொண்டு வந்து ஏற்றுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
மக்களே, காலையிலே அமாவாசை வடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அமாவாசைக்கு வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் வந்து கடல் வந்து வடு ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஓடும்போது காலையில் ஏர்லி மார்னிங் 5 மணிக்கே வந்து போட்டை போய் மெத்துறதுக்கான எல்லா வேலைகளுக்குமே வந்து ரெடி பண்ணி போட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி போட்டை கடல் தண்ணியிலேருந்து மேலே வந்து மிதக்க வச்சுட்டாங்க. ஸோ மிதக்க வச்சு அந்த போட்டை வந்து இன்னொரு போட்டு, அதாவது இன்னொரு வஞ்சின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு போட்டு ஒன்று இழுத்துட்டு போகுது பார்த்தீங்களா, அது மூலியமாக இழுத்துட்டு போய் மண்டபம் துறைமுகத்துக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த போட்டை பாருங்கள். நம்ம 2 வீடியோ பார்த்துருப்போம். 2 எபிசோடில் போட்டோட நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து கடல் வந்து நீர்மட்டம் உயர்ந்ததுனால, அதாவது இந்த வடு ஓடுறதுனால வந்து போட் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து தரைக்கு மேலே வந்து வந்திருந்திருக்கு. அதோட வந்து உடனே தண்ணி இல்லாமல் மோட்ரு வச்சு அடித்து அதை வந்து ரிலீஸ் பண்ணி போட்டை வந்து மிதத்தி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டுகளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த நம்ம பார்த்த அந்த வஞ்சி வந்து அந்த போட்டை வந்து இழுத்துட்டு வருது. பாம்பன் பாலத்தை கடந்து மண்டபம் துறைமுகத்துக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா போட்டுமே கடலுக்கு போயிருச்சுங்க. ஸோ கடலுக்கு போயிட்டுருக்கு. அங்கிட்டு ஒரு பக்கமாக வேலை நடந்துட்டு இருந்தாலும் இவங்க அவங்களோட போட்டை வந்து ரெக்கவர் பண்ணுறதுல முழு மூச்சாக இருந்து அந்த போட்டை வந்து ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ நிறையா பேர் கேட்டிங்க, போட்டை ரெக்கவர் பண்ணியாச்சா ப்ரோ, போட்டை ரெக்கவர் பண்ணுற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
மக்களே, போட்டை வந்து ரெக்கவர் பண்ணி மண்டபம் துறைமுகத்துக்கு கொண்டு போய் ஏற்ற போகிறாங்கங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து போட்டை வந்து நம்ம வந்து கவர் பண்ண முடியாத காரணம் என்ன அப்படின்னா, எப்போ வந்து கடலோட நீரோட்டம் வடு ஓடுதோ அப்போ தான் வந்து அந்த போட்டை வந்து நிமித்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சோர்ஸ் தாங்க இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வடுவோட டைம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 4 மணிக்கு கூட ஓடலாம். ஸோ நமக்கு தகவல் எதுவும் கிடைக்கல. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபருக்கு இந்த போட்டை எப்படி ரெக்கவர் பண்ணாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக வந்து நம்ம எபிசோடாக போட்டிருந்தாங்க. ஸோ எபிசோட் நம்பர் 1ல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எபிசோட் நம்பர் 2ல் பார்த்துருப்பீங்க. 3ல் வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் தாங்க இருந்துச்சு. கடலோட நீரோட்டம் வந்து எப்போ வந்து வத்து ஓடி இருக்கோ, அதாவது அந்த களம் வந்து மேலே வர மாதிரி போட்டு மேலே வந்து உட்காந்துருக்க மாதிரி எப்போ தெரியுதோ அப்போ தான் வந்து போட்டை எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சோர்ஸ் இருந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதாவது அமாவாசை டைமில் வந்து அந்த மாதிரி நடக்கும். ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பாசிபிளாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து போட்டை வந்து சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணி அவங்க வந்து கடற்கரையிலேருந்து, அதாவது பாம்பன் கடற்கரையிலேருந்து மண்டபம் துறைமுகத்தை கொண்டு போய் ஏற்ற போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த 3 எபிசோடையும் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக போட்டை எப்படி ரெக்கவர் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ மறந்துடாமல் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ரெக்கவர் பண்ணுறதுக்கு எல்லாமே போட்டோட ஓனர் தாங்க செலவு பண்ணணும். ஒரு கவர்மெண்ட் வந்து இதை வந்து ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி ரெக்கவர் பண்ணி கொடுத்து இதில் எவ்வளோ செலவுகள் வந்திருக்கு, இதோட பில் எல்லாமே நம்ம வந்து கவர்மெண்ட்டில் சப்மிட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான நிவாரணத் தொகை கொடுத்தாங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து ஃபிஷர்மேன்ஸ் வந்து இந்த மாதிரியான பாதிப்பு வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டாலும் அந்த ஒரு நிவாரண உதவினால கொஞ்சம் ரெஸ்கியூ ஆவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து கவர்மெண்ட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை கவர்மெண்ட்டில் யாராவது பார்க்குற வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம எபிசோட் 1, எபிசோட் 2, எபிசோட் 3 போட்டிருந்தோம். ஸோ போட்டை வந்து ரெக்கவர் பண்ணி இப்போ வந்து நான் காட்டுற மாதிரி கடைசியில் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து மண்டபத்தில் போய் அந்த போட்டை எப்படி ஏற்றிருக்காங்க, அதில் என்னென்ன வேலைகள்லாம் இருக்குது, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ லாஸ், இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுனால அவங்களுக்கு எவ்வளோ லாஸ் அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேங்க. ஸோ மறந்துடாமல் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக காட்டுற மாதிரிங்க, அந்த போட்டை வந்து மண்டபம் கொண்டு போகிறத காட்டுற மாதிரிங்க. போட்டில் தண்ணி வந்து வெளியே போயிட்டே இருக்கு பாருங்க.
தெரியுதா? ஒரு பக்கமாக வந்து போட்லேருந்து தண்ணி வந்து வெளியே ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க பாருங்க. ஏன்னா வந்து ஏதாவது இடத்துல ஒரு ஓட்டை இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்துட்டே இருக்கு. தண்ணியை வந்து மோட்டரை வச்சு நல்லா ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு வல்லம், அதாவது வஞ்சியை வச்சு இழுத்துட்டு போகிறாங்க. ஸோ இழுத்துட்டு மண்டபம் துறைமுகத்தில் போய் போட்டை ஏற்றுவாங்க. ஸோ நான் கண்டிப்பாக வந்து அந்த போட்டில் என்னென்ன வேலைகள்லாம் இருக்குது, எப்படி ரெஸ்கியூ பண்ணி ஏற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் கொடுக்குறேன்.